திருப்பரங்குன்றம் முருகன் கோவில இருக்கக்கூடிய தீபத்தூணை பத்தி சென்னை வியாசர்பாடியில ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர் தான் நீங்க பாக்குறீங்க. அந்த போஸ்டர்ல என்ன எழுதியிருக்காங்கன்னா, அமைதி நிலவும் தமிழ்நாட்டில் முருகன் பெயரில் மதவெறியா, காக்க காக்க தமிழ்நாட்டை காக்க, விரட்ட விரட்ட மதவெறிய விரட்ட, போராடுவோம் போராடுவோம், அப்படி போராடுவோம் வெல்வோம்ன்ற மாதிரி ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதுல வந்துட்டு சர்ச்சு, மசூதி, கோவில்லாம் இடம் பெற்றிருக்கிற மாதிரி முருகனோட வேலை போட்டு ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. இந்த போஸ்டர் அடிச்சவங்களுக்கு எந்த அமைப்பினோட பேருமே இதுல கீழே கிடையாது. இப்போ ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு அமைப்போட பேரை போட்டிருக்கணும்ல, எந்த அமைப்பு பேரையும் போட கிடையாது. சரி, ஏதோ ஒரு பிரிண்டிங் பிரஸ்ல தான் அடிச்சிருப்பாங்க, அந்த பிரிண்டிங் பிரஸ் பேரையாச்சும் போட்டிருக்கணும், அதையும் போட கிடையாது. நீங்க எந்த ஒரு போஸ்டர் வந்து வால் போஸ்டர் பார்த்தாலும் அதுல எந்த பிரிண்டிங் பிரஸ்ல அடிச்சிருக்காங்கன்ற விளம்பரத்தை ஓரத்துல போட்டிருப்பாங்க சின்னூண்டுல, அதை கூட இந்த போஸ்டர்ல போட கிடையாது. இந்த போஸ்டரை வச்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க, திமுக காரங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க எல்லாம் தமிழக மக்கள் யாருமே தீபத்தூண்ல வந்துட்டு தீபத்தை ஏற்றுறதை வந்து விரும்பல, பாஜக தான் மத கலவரத்தை தூண்ட பாக்குதுன்றத வந்துட்டு இந்த போஸ்டர் மூலியமா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டெக்னிக் எல்லாம் டைனோசார் காலத்திலேயே அழிஞ்சு போன டெக்னிக், இதை கொண்டாந்து இப்ப காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு தீபத்தூண்ல தீபத்தை ஏற்றுறது விருப்பம் இல்லைன்னா அவங்க பேரை சொல்லி அவங்களோட அமைப்பின் பேரை வச்சு காப்பிட்டு இருப்பாங்க. இப்படி பேர் அட்ரஸ் இல்லாம ஒரு போஸ்ட் அடிப்பாங்களா? இதை தெள்ள தெளிவா தெரியுது இது திமுக இதுக்கு பின்னாடி இருக்குன்னு. இதே மாதிரி பேர் அட்ரஸ் இல்லாம ஒரு போஸ்டரை கருணாநிதியை பத்தியோ, உதயநிதியை பத்தியோ, மு க ஸ்டாலினை பத்தியோ, இன்பநிதியை பத்தியோ, நிவேதா பெத்ராஜ பத்தியோ, நயன்தாராவை பத்தியோ அடிச்சு ஒட்டி இருந்தா இந்த திமுக அரசாங்கமோ இந்த திமுக அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஏவல் துறையும் கண்டுபிடிக்காம இருப்பாங்களா? இதுல இருந்தே தெரியல இது திமுகவோட பக்கா செட்டிங்னு. இப்பவும் சொல்றோம், திருப்பரங்குன்ற கோவில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கண்டிப்பா தீபத்தை ஏத்துவோம்.